விருச்சக லக்னம் 12க்கு ஆதிபத்தியம் லக்னத்திற்கு 7ஆம் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு 7 12 பார்ட்னர் சுகங்கள் ரெண்டுமே வந்து இல்வாழ்க்கைகளை பற்றி சொல்லுது, நட்பு வட்டாரங்களை சொல்லுது, வாழ்க்கையில அதிர்ஷ்டங்களை பற்றி சொல்லுது. இந்த சுக்கிரனோடு சூரியனுடைய தொடர்பு முதன்மையான ஒரு நல்ல பலனை கொடுக்கிறது. அடுத்ததாக குருவனுடைய தொடர்பு, குரு சுக்கிரனுடைய இணைவு பார்வையில பார்வை தான் இருக்கணும், இணைவு இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே குரு சுக்கிரன் அந்த அளவுக்கு ஃபேவர் இல்லை. அடுத்ததாக செவ்வாயினுடைய தொடர்பு. இந்த காம்பினேஷன் மிகப்பெரிய யோகம் பண்ணும். மிகப்பெரிய சுக்கிர தசை சுக்கிர புத்தியில என்ன நிலையில அவர் இருந்தாலும் சரி, சுக்கிரன் வந்து விருச்சகத்திற்கு நீசமே பெற்றிருந்தாலும் இந்த இடத்துல நீசம் பெற்று இருக்கிற விருச்சகத்திற்கு குருவோட பார்வையில இருக்கிறார், நல்ல ஒரு விசேஷமான அமைவு. அல்லது செவ்வாயினுடைய பார்வையில இருக்கிறார். செவ்வாயினுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வை இங்க இல்ல, செவ்வாயினுடைய பார்வை இதெல்லாம் யோகம் பண்ணி கொடுக்கும். இணையோட செவ்வாய் குரு. அடுத்ததாக சூரியனுடைய தொடர்பும் அப்படிதான். இந்த இடத்துல சூரியன் அஸ்தங்கம் செஞ்சிருந்தாருன்னா யோகம் பண்ணும் விருச்சக லக்னத்திற்கு. சூரியன் இந்த இடத்துல அஸ்தங்கம் செய்திருந்தாலும் யோகம்.